Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்குமே இனி இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நமது அறிவித்தது போல் நேற்று தென் மாவட்டங்களெல்லாம் பரவலாகவே மழை பெய்தது. தூத்துக்குடி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி மற்றும் அதற்கு அடுத்தபடியாக விருதுநகர் போன்ற மாவட்டங்கள் பல மாவட்டங்கள் மழை பெய்தது. மற்றும் நாம் அறிவித்தது போல் பெருமழை அமையும் சொல்லியிருந்தோம், அந்த லோ ப்ரெஷர் ஏரியான்னு சொல்லிட்டு. அதே போல் இதுக்கு மைய காற்று பகுதி குறிப்பாக சொல்லப்போனால் உடுமலைப்பேட்டையில் மிக கனமழை அளவுக்கு பெஞ்சிருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வாட்ஸ்அப் தளத்தில் இருந்துட்டு வீடியோ வந்திருக்கும். இதுக்கு தான் நான் சொல்லியிருந்தேன், மே இது மேற்கு மாவட்டங்கள் எச்சரிக்கை தேவை, எச்சரிக்கை தேவைன்ட்டு. அவங்க ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு இல்லாத ஒரு மழைப்பொழிவுங்கிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க மழை எப்படி அமையுதுன்ட்டு. அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே கொட்டி தீர்த்தது. மூணு மாதம் பெய்ய வேண்டிய மழையை ஒரு குறிப்பிட்ட நாளில் கொட்டி தீர்த்தது. அந்தமாரி மழைப்பொழிவு அமைந்து வருகிறது என்பதால் எச்சரிக்கை தேவை. மற்றும் அடுத்த ஒரு ஒன்பது பத்து நாட்களுக்கு, அதாவது பதினாலாம் தேதி வரைக்கும், குறிப்பாக பதினாலு பாஞ்சாந்தேதி வரைக்கும் குறிப்பாக வெப்பசலன இடிமழை தீவிரமாக இருக்கும். பதினாறு பதினேழுக்கு மேலே வடக்கு கிழக்கு காற்று திசை முழுவதுமாக திரும்பக்கூடும் மற்றும் தென்மேற்கு பருவமழை முற்றிலும் விலகக்கூடும் என்பதால் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டாம் தேதி தொடங்கக்கூடும் என்பதால் வெப்பசலன இடிமழை அடுத்த ஒரு வாரத்துக்கு சிறப்பாக அமையக்கூடும். இப்போ உங்கள் ஊரில் ஒதுக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த ஒதுக்குதலுக்கு இடம் இருக்காது. ஏன்னா வெப்பசலன இடிமழை தீவிரம் ஆகிறப்ப சற்று பரவலாகவே மழை கொடுக்கும். அதுதான் நம்மளுக்கு இங்கே முக்கியமான ஒரு விஷயம். சற்று பரவலாக கொடுக்குறப்ப அதுவும் இல்லாமல் இலங்கைகிட்ட ஒரு மேலடுக்கு சுழற்சி மற்றும் தென் மாவட்டத்தில் கன்னியாகுமரிகிட்ட ஒரு கீழடுக்கு சுழற்சி இது இன்னும் ஒட்டி வரப்போகுது. அதனால் ஒரு தொடர் மழைப்பொழிவாக அமையப்போகுது. இதன் பல மாவட்டங்கள், அதாவது பல தாலுக்காக்கள் பாதிக்கும் மழை இந்த சொன்னோம்ல, இந்த பெருமழை அமையுன்ட்டு அதுமாரி அமைக்கக்கூடும். குறிப்பாக ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு இல்லாத ஒரு மழைப்பொழிவுன்னு சொல்லுவாங்க எல்லாம், அந்த அளவுக்கு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman YouTube சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்க. ஏன்னா வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்ட மக்கள் குறிப்பாக எச்சரிக்கை வழங்கப்படுவதால் அவர்களுக்கு முடிந்தவரை, ஏன்னா பருவமழை இருந்துட்டு வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை முதல் அதீத கனமழை இருக்கும். விவசாய பயிர்கள்லாம் நீரில் மூழ்கக்கூடிய அளவுக்கு தண்ணி இருக்கக்கூடும் என்பதால் அவர்களுக்கு முடிந்தவரை இந்த சென்னை முதல் நாகப்பட்டினத்தில் கடலோர மாவட்டங்களில் ஒரு நண்பர்கள் ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் வாங்க இன்றைய வானிலைக்குள் போகலாம். இன்று பார்த்திங்கன்னா காலையிலேயே ஒரு மூடு பனியாக இருக்கும். இந்த மூடு பனி வந்து ஒரு எட்டு ஒம்பது மணி வாக்கில் விலக தொடங்கிடும். வெயில் வெப்பம் உயர்ந்து காணப்படும். நேற்று வெப்பம் சரிவர உயரவில்லை. ஒரு சில இடங்களில் உயர்ந்தாலும் பெரும்பாலான இடங்களில் உயர்மட்ட மேகங்கள் மற்றும் காற்றின் போக்கு பல காரணங்கள் அமைந்தது. இன்று வந்து மழைப்பொழிவு சிறப்பாக அமையக்கூடும். இன்று முதல் மழைப்பொழிவு சிறப்பாக அமையக்கூடும். முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் மழை இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்கள் பெய்யுமான்னு கேட்டால் அது சந்தேகம். ஏன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் அங்கங்கே அங்கங்கே இருக்கும். நம்ம இப்போ மற்றவர்கள் போல் சொல்லணும்னா நம்மள வந்துட்டு கடலூர் மாவட்டத்தில் அங்கங்கே அங்கங்கே கனமழை இருக்குன்னு சொல்லுவோம். அது மக்களுக்கு சென்று சேருமானால் அது வந்துட்டு அவங்க தாலுக்காவில் இருக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமே இருக்காது. அதனால தான் நம்ம ஒவ்வொரு தாலுக்காவிலையும் ஒவ்வொரு பேர் சொல்லிகிட்ருக்கோம். பஞ்சாயத்து வாரியாக அந்த அளவுக்கு போயிட்டுருக்கும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். குறிப்பாக கடலூர் மாவட்டம் சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, காட்டுமன்னார் கோவில், நெய்வேலி, புவனகிரி, கு குள்ளஞ்சாவடி மற்றும் வடலூர் மற்றும் நெல்லிக்குப்பம், பண்ருட்டி, விருத்தாச்சலம் மற்றும் திட்டக்குடி, துள்ளூர் போன்ற பகுதிகளெலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். ஏன்னா வடகடலோரத்துக்கு இன்று சிறப்பாக மழைப்பொழிவு இருக்கக்கூடும். அதை காட்டிலும் மேற்கு, அதை காட்டிலும் தென் மாவட்டங்கள் இப்படி மழைப்பொழிவு அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் திருமுல்லைவாசல் மற்றும் மணல்மேல்குடி, பூம்புகார், தரங்கம்பாடி, காரைக்கால் போன்ற பகுதியில் கனமழை ஆனது இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் இருக்கக்கூடும். மற்றும் விருதுநகர் மாவட்டம் அந்த ஆமத்தூர் மற்றும் அருப்புக்கோட்டை, சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள் போன்ற பகுதிகளிலும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் இந்த திருப்பத்தூர், தேவக்கோட்டை, காரைக்குடி மற்றும் காளையார் கோவில் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, அறந்தாங்கி, மணல்மேல்குடி, கந்தர்வக்கோட்டை மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள் போன்ற மற்றும் விராலிமலை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சி சில சமயங்கள் தொடர் மழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருச்சி மாவட்டம் சமயபுரம், லால்குடி, முசிறி, துறையூர், அதுக்கப்புறம் டால்மியாபுரம், ப பஞ்சப்பூர், தோகமலை, மணப்பாறையிலெல்லாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது மழை இருந்துட்டு கா மதியம் பெய்யலைன்னா கண்டிப்பாக இரவில் இருக்கும். அதை புரிஞ்சிக்கணும். உடனே மழை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. இரவில் கண்டிப்பாக பெய்யும். அந்தமாரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். இதற்கு அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை மற்றும் ஒரத்தநாடு மற்றும் கும்பகோணம் மற்றும் திருக்கடை மருதூர் மற்றும் கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அதிராம்பட்டினம், மல்லிப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ஈரோடு மாவட்டம் ஊத்துக்குடு ஊத்துக்குளி மற்றும் மொடக்குறிச்சி, கணபதி நகரம் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அந்தியூர் மற்றும் சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள், பெருந்துறை, சென்னிமலை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கரூர் மாவட்டம் குளித்தலை மற்றும் கடவூர் மற்றும் ஆதனூர் மற்றும் ஐயனார் மலை மற்றும் தொட்டியம் ஆயனூர் மற்றும் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டத்தில் நீடாமங்கலம் மற்றும் நல்லினம் மற்றும் குடவாசல் மற்றும் மன்னார்குடி, முத்துப்பேட்டை போன்ற பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நாகப்பட்டினத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை இருக்கக்கூடும். மற்றும் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மரக்காணம் மற்றும் திண்டிவனம் போன்ற பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும். பெரும்பாலான இடங்களில் கனமழை இருக்கக்கூடும். மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், எறையூர், உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம் மற்றும் சங்கராபுரம் மற்ற பகுதியில் பெரும்பாலான இடங்களில் கனமழையானது ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடும். மற்றும் சேலம் மாவட்டம் மாத்தூர், தம்மம்பட்டி, வாழப்பாடி மற்றும் அயோத்தியாபட்டினம் மற்றும் ஓமலூர், மேச்சேரி மற்றும் சங்ககிரி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இன்று இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நாமக்கல் மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, பெருமாநல்லூர் மற்றும் ஊத்துக்குளி மற்றும் முதலியார்பாளையம் மற்றும் காங்கேயம், வெள்ளையங்கோயில் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மூலனூர், தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் வேடசந்தூர், பழனி, ஒட்டன்சத்திரம் போன்ற பகுதிகள் மற்றும் க பல பகுதிகளுக்கு கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தேனி மாவட்டத்திலும் வருசநாடு, கூடலூர், பெரியகுளம் மற்றும் உத்தமன்பாளையம் மற்றும் இது ப பல பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தருமபுரி மாவட்டத்திலும் இந்த தருமபுரி, அரூர், கீரப்பட்டி மற்றும் தீர்த்தமலை மற்றும் காப்பிரெட்டிப்பட்டி பகுதிகள் மற்றும் ஒகேனக்கல், பென்னாகரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெ மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருங்கூர், காவேரிப்பட்டினம், ஊத்தங்கரை மற்றும் கேச்சம்பள்ளி மற்றும் தேவங்கனிக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தி திருப்பத்தூர் மாவட்டத்திலும் வாணியம்பாடி, ஏலகிரி, ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் மா மாநகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில், ஆரணி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் கனமழை க சற்று பரவலாக ஆங்காங்கேயும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை போன்ற பகுதிகளில் பரவலாகவே கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் கீ கீழப்பழுவூர் மற்றும் மாயனூர் க கிளியமங்கலம் மற்றும் உடையார்பாளையம் ஜெயங்கொண்டம் போன்ற பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி தென்காசி தி திருநெல்வேலி போன்ற பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக தூத்துக்குடி பொறுத்தவரை திருச்செந்தூர் காய காயல்பட்டினம் மற்றும் உடன்குடி குலசேகரப்பட்டினம் மற்றும் ஆத்தூர் மற்றும் ஒட்டப்பிடாரம் மற்றும் கழுகுமலை எட்டயபுரம் கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதியிலும் மற்றும் தென்காசி மாவட்டம் புளியங்குடி மற்றும் வாசுதேவநல்லூர் சங்கரன் கோவில் மற்றும் சுரண்டை ஆலங்குளம் மற்றும் கடையம் போன்ற பகுதிகளில் அம்பாசமுத்திரம் முக்கூடல் போன்ற பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருநெல்வேலி கா பல பகுதிகளிலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் அதேபோல் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன்.